இல்லை இல்லை, அப்படியே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்ல. இல்லை இல்லை, எல்லா இடத்துக்கும் கொடுப்போம்.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்கோம். எங்க தலைவரோட பிறந்தநாள், தலைவர் தெரியும்ல பிரபாகரன் அவங்களோட பிறந்தநாள், அதை முன்னிட்டு நாங்க உங்களுக்கு இனிப்பு கொடுக்குறோம்.
ஸ்வீட் எடுத்துங்க.
உறுதியாக வாழும், உறுதி, உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழ் உலகத்தை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை.
வாங்க வாங்க வாங்க.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
மேதகு வே பிரபாகரன் அவர்களுடைய 71வது பிறந்த நாளை மிக சிறப்பாக திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக நமது செந்தமிழன் seeman அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு நமது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மா வினோதினி அவர்கள் தலைமையில் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அங்கே வந்துடும். தம்பிகிட்ட கொடுங்க. அங்கே உங்கள் அப்பா எங்க? ம், நம்ம வேட்பாளர் அவங்க தான் 2026. ஆ, ரெண்டு கையை போய். ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற வீர மறவன், தமிழ் இனத்தின் குலசாமி, எங்களுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் ஐயா அவர்களுடைய 71வது பிறந்த நாளில் அவரை நாங்கள் வணங்கி மகிழ்கின்றோம். பெண்ணியம் என்பது வெறும் பேசு பொருளாக மட்டும் இருக்கையில் அதை நடைமுறைப்படுத்தி போர்க்களத்திலும் பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்து உலகறிய செய்தது மட்டுமல்லாமல் பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்பதையும், பெண்கள் விடுதலை பெறாமல் நாட்டின் விடுதலை முழுமை பெறாது என்பதை அறிந்து தமிழ் சமூகத்தில் பெண்களை பெண்களாலும் முடியும் என்று பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்தவர் எங்களுடைய தலைவன்.
சிங்களவர்கள் எங்களுடைய தமிழ் மக்களை கொன்று அழிக்கும் போதும் எங்களுடைய பெண்களை சீரழிக்கும் போதும் கூட ஏன் அவர்கள் மீதும் நாம் தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற கேள்வி எழும்போதும் கூட உரிமைக்கான போராட்ட களத்தில் பெண்களையும் குழந்தைகளையும் பொதுமக்களையும் நாம் கொள்வது அறமல்ல என்று அறத்தின் வழி நின்ற ஒரு அறக்காவலன், ஒரு தமிழ் இனத்துடைய குலசாமி, சத்தியத்தின் மகன் எங்களுடைய தலைவர். நாங்கள் உறுதியாக சொல்லுவோம், இப்படி ஒரு தலைவன் வரலாற்றிலேயே உலகத்திலேயே எவராலும் பார்த்திருக்க முடியாது. நாங்கள் சத்தியமிட்டு சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி தொடங்குவதற்கு முன்பதாக இங்க தலைவருடைய பிறந்த நாளோ அல்லது மாவீரர் நாளோ இங்க கொண்டாடியது இல்லை. மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் சத்தியமிட்டு இந்த இடத்துல சொல்கிறோம், எங்கள் அண்ணன் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது எங்களுடைய உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடுவோம் என்று தலைவருடைய பிள்ளைகள் நாங்கள், சீமான் தம்பிகள் தங்கைகள் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் உறுதியேற்றுக் கொள்கிறோம். இன்றைக்கு தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் 10 மாவட்டங்களில் எங்களுடைய பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் ஏந்தி பிடித்த இந்த புலிக்கொடியை, எங்களுடைய தலைவன் ஏந்திய இந்த புலிக்கொடியை 10 மாவட்டங்களில் ஏற்றுகின்ற நிகழ்வும், மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்வும், இனிப்புகள் கொடுக்கின்ற நிகழ்வும் நாங்கள் செய்து கொண்டு தலைவருடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழருடைய தாகம் தமிழீழ விடுதலை, அதை நாங்கள் அடைந்தே தீர்வோம். நன்றி. நாம் தமிழர்.
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
தமிழ்தாய் வாழ்க!
தலைவர் வாழ்க!
பிரபாகரன் வாழ்க!
தலைவர் பிரபாகரன் வாழ்க!
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இந்த இடத்துல நிக்கிற நானும் எங்க அப்பாவும் ஒரு விவசாயி, கூலி வேலை தான் பாக்குறாங்க. அவங்களோட பொண்ணு தான் நானும். மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்கேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
நம்ம தொகுதிக்குரிய வேட்பாளர் நம்மளுடைய விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க வரக்கூடிய தேர்தலில் 2020.
தம்பி.
வாங்க வாங்க வாங்க.
பயப்படாதீங்க, இந்த கதை நான் நல்ல பிள்ளை.
வாங்க வாங்க கண்ணு வாங்கிட்டு போங்க வாங்க.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் prabhakaran வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் prabhakaran வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் prabhakaran.
prabhakaran வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, prabhakaran வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, prabhakaran வாழ்க, நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.